வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். வேலூர் மாவட்டம் மோட்டார் வாகன அனைத்து டயர் ட்ரேடிங் உரிமையாளர்கள் மற்றும் டயர் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் 2ஆம் ஆண்டு விழா தொரப்பாடி அழகம்பாள் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சங்க உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் அவர்களுக்கு உரிய உதவிகள் சங்கத்தின் சார்பில் அவர்களது குடும்பத்திற்கு செய்து வருவதாகவும், மேலும் சங்க உறுப்பினர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருவதாகவும் தெரிவித்தனர். சங்கத்தின் உறுப்பினர்களின் நலன் கருதி எப்பொழுதும் சேவையாற்ற உள்ளதாக இந்நிகழ்ச்சியில் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் ஷாஜி எம் முஷ்தாக் அகமது, தலைவர் ஹாஜி பி அக்பர் ஷரீப், செயலாளர் லுத்புல்லா, பொருளாளர் காதர் ஷரீப், துணைத் தலைவர் கரிமுல்லா, துணை செயலாளர்கள் சிவலிங்கம், காதர் பாஷா, அவைத் தலைவர் அஸ்மத்துல்லா பாபா, சங்க ஆலோசகர் ஹாரூன், இணைத் தலைவர் விஜயகுமார், இணைச் செயலாளர்கள் அமீன் பாஷா, இர்ஷாத், துணை பொருளாளர் சையத் லியாகத் மற்றும் மேற்பட்ட உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.